சமீப காலமாக தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் விளையாட்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு துறை பார்த்தீங்கன்னா கல்வித்துறை. ஏன்னா வந்து இந்த கல்வியில் இருக்கக்கூடிய இந்த மொழியை வைத்து தான் இவர்கள் எப்பயுமே அரசியல் பண்ணுவார்கள். மாணவர்களுக்கே இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து ஒரு பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறார்களா, இந்தியை எதிர்க்கிறார்களான்னு தெரியவில்லை. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து பல பல மாதங்களாக பல இந்த ஆட்சி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி தேசிய கல்விக் கொள்கை பாலிசி வெளியிட்ட உடலிருந்து தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. கட்டாயமாக நீங்கள் வந்து உங்களுடைய கல்வித் திட்டத்தை மாற்றுங்க, நீங்கள் செயல்படுங்க, அப்படின்னா தான் எங்களுக்கு வந்து ஒரே மாதிரி நிதியை வெளியிட முடியும், ஒரே மாதிரி கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு பல்வேறு வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள் கூட அதை உதாரணமாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா மாநிலங்களும் ஆந்திரா மாநிலம் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைகள் ஏற்கனவே அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கப்படும் போது தமிழகம் மட்டுமே அது விதிவிலக்காக வந்து அது நாங்கள் வந்து அதில் இருக்க மாட்டோம், எங்களுக்கு தனியாக நாங்கள் தனி கொள்கை வகுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்தில் வந்து ஒரு நிதியே தர முடியாத நிலைமைக்கு அவங்களும் கைகள் கட்டப்படுகின்றன. அப்படி இருக்கும்போது அந்த கல்வி அமைச்சர், அதாவது மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாருன்னா வந்து நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னா உங்களுக்கான நிதியை நீங்கள் வெளியிட முடியாது, தர முடியாது அப்படின்றாரு. கடந்த ஒரு 10 நாளுக்கு முன்னாடி சொல்கிறாரு. சொல்லப்படும் போது வந்து ஒன்று இங்கே இருக்க கல்வித்துறை அமைச்சர் வந்து நீங்கள் எப்படி தராமல் இருக்க வழக்கம்போல வெட்டி அரசியல் ஆது வாய்ஜாட சோடல் எல்லாமே பேசி கொண்டிருந்தார்கள். வாய் சோடல் பேசியிருக்கும்போது ஒரு கட்டத்தில் இப்போ நிதியே வரல. நிதி வராதனால கிட்டத்தட்ட இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து இப்போ மாணாக்கரோடைய கல்வி நிலை எதிர்காலத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆசிரியர்களும் சம்பளங்களும் வந்து ஏற்கனவே வந்து அதை நம்பி தான் உள்ளது. ஏன்னா வந்து தமிழக அரசு நிதிநிலை எப்படி இருக்குன்றது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இது எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும்போது இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னா அந்த மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சருக்கு வந்து கடிதம் எழுதுகிறார். நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நிதியை தாருங்கள், நாங்கள் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை 2020 வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு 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 மாதிரி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துக்கு பதில் அளிக்கிறார் தர்மபுரம். என்ன சொல்கிறார் வந்து அரசியல் காரணங்களுக்காகவோ குறுகிய மனப்பான்மையோடு வந்து தேசிய கல்விக் கொள்கையை இது எதிர்ப்பு என்பது ஒரு பொருத்தமற்ற ஒரு செயல். ஒரு மாநில அரசானது ஒரு குழந்தையின் கல்வியில் வந்து விளையாடக்கூடாதுன்ற அர்த்தத்தில் அவர் சொல்கிறாரு. அதே நேரத்தில் வந்து நாங்கள் தமிழ் மொழியை அழிப்பதற்காக காலத்தால் அழியாத ஒரு கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை உயர்த்துவதற்காக பிரதமர் மோடி பல்வேறு செயல்களை செய்திருக்கார் சில அந்த கடிதத்தில் முழுமையாக சொல்கிறாரு. அதே நேரத்தில் வந்து கல்வியில் அரசியல் வேண்டாம் என்பது மோடியோட ஒரு மிகப்பெரிய திட்டம். அதே நேரத்தில் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு கூட நாங்கள் வந்து எல்லாமே வந்து இந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் வந்து நமது மாணவர்கள் வந்து ஒரு நல்ல கல்வி, நல்ல தரமான கல்வி பெறணும்னா மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணும். அந்த மும்மொழி கொள்கைகளை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே வந்து இந்தி திணிப்புன்றது கிடையாது அப்படின்னு சாராம்சம் ஒரு மிகப்பெரிய நீண்ட ஒரு கடிதம் எழுதியிருக்கார். இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நம்ம பல காலமாக ஸ்ரீ டிவியில் எந்த கருத்தை நம்ம சொல்லி வந்தோமோ இன்னைக்கு தான் அதை தான் இன்னைக்கு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் மாதிரி அதை வந்து தயாரித்து இன்னைக்கு அனுப்பியிருக்கிறார். 2019 அதாவது 2019 பொது தேர்தல் போது பல சின்ன சின்ன வீடியோக்கள், பல குறு வீடியோக்கள் எல்லாம் நம்ம போட்டிருந்தோம். அதில் மோடி அரசு வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த தமிழுக்காகவும் எவ்வளோ நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள், தமிழ் மொழி வளர்ச்சிக்காக எந்த அளவுக்கு அவங்க திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தொகுத்து வழங்கி கொண்டே தான் இருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய ஸ்ரீ டிவியில் இது சம்பந்தமாக மொழி கொள்கை, கல்விக் கொள்கை சம்பந்தமாக செய்திகள் வரும் பொழுது நம்ம இதை வலியுறுத்தி நம்ம சொல்லி கொண்டு வருகிறோம். அதையெல்லாம் இன்னைக்கு வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிக நீண்ட விளக்கமாக அவர் சொல்லியிருக்கார். இன்னும் சொல்லப்போனால் அவர் மேலும் சில விஷயங்களை அதில் குறிப்பிட்டிருக்கார். அதில் ஒன்று வந்து காசி தமிழ்ச்சங்கமும் சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கமும் இதை பற்றியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து காசி தமிழ்ச்சங்கம் இந்த தடவை நம்ம பார்த்தோம்னா அகஸ்தியரை வந்து ஒரு இதாக வைத்துக்கொண்டு, மாடலாக வைத்துக்கொண்டு அதனுடைய அவருடைய சித்த மருத்துவத்திற்கு அவர் ஆற்றிய பணிகள், சித்த மருத்துவத்தை பற்றிய விஷயங்கள் அதையெல்லாம் மையமாக வைத்து தான், ஒரு கருப்பொருளாக வைத்து தான் நாங்களே இந்த சங்கமம் இதை ஏற்படுத்தியிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு, அதாவது ஒரு ஒரு நம்ம திருக்குறள் டிரான்ஸ்லேட் பண்ணதாக இருக்கலாம், அல்லது இதை வந்து சிலபஸில் வச்சதாக இருக்கலாம், சங்கம் லிட்ரேச்சரை வந்து இதில் மாற்றியதாக இருக்கலாம், என்சைக்ளோபீடியாவில் கொண்டு வந்ததாக இருக்கலாம், இது எல்லாத்தையும் வந்து ஒரு விரிவாக எடுத்து சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து எப்படி வந்து இது ஏன் வந்து மொழி அரசியலாக நீங்கள் செய்கிறீங்க? பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி என்பது வந்து ஒரு புராதனமான ஒரு மொழி, அதுதான் வந்து ரொம்ப பழைய ஆதி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மொழியாக இருக்குங்கிறது பல இலக்கிய படைப்புகளாக இருக்கலாம், பல விஷயங்களை வந்து அவர் போகக்கூடிய இடங்களிலெல்லாம் அவர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ சொல்லப்போனால் சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் ஒன்றையும் கூட இப்போ அவர் சிங்கப்பூருக்கு போன சமயத்தில் அதற்கான நிறுவுவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் கூட அவர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம அதே நேரத்தில் நாங்கள் தான் தமிழுக்காக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல தெளிவாக நம்ம பார்க்கணும். நாங்கள் தான் தமிழ், நாங்கள் தான் தமிழ் அப்படின்னு என்னமோ இவங்க மட்டும்தான் தமிழ், மற்றவங்களாம் தமிழ் உணர்வே இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் தமிழ் உணர்வு மங்கி பையா கிடைக்கிறான், இவங்களுக்கு மட்டும் தான் தமிழ் கொப்பளிச்சு வருதா?
தமிழ் உணர்வை வளர்ப்பதற்காக தான் எல்லா இடத்துலையும் தமிழ் வாழ்க என்று போர்டு வைத்திருக்காங்க.
ஆமாம், தமிழ் வாழ்க அப்படிங்கிற போது அந்த தமிழ் வாழ்கங்கிற போர்ட்லேயே எத்தனை இடத்துல அந்த அதுவே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குன்னு பார்த்தா தெரியும். அந்த மாதிரி நிலைமையில தான் இன்றைக்கி தமிழ்நாடு உங்கள் தமிழ் நீங்கள் வளர்த்து வச்சுருக்கீங்க. அந்த தமிழில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சாதாரணமாக இன்றைக்கி ஸ்கூலில் இருக்கக்கூடிய பசங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைக்கி தமிழே தெரியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்றைக்கி இங்கே தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம மட்டும் சொல்ல, NCERT ரிப்போர்ட்டும் சொல்கிறது, தாய்மொழி கல்வியில் எவ்வளோ தூரம் நம்ம பின்தங்கி இருக்கிறோம் என்பதை இன்றைக்கி அவங்க சொல்லியிருக்காங்க. நம்மளும் பார்க்குறோம், நம்மளும் பிரத்யட்சமாக இந்த ரிப்போர்ட்டெல்லாம் வேண்டாம், நம்மளும் பிரத்யட்சமாக இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இங்கே நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய தமிழ் தரம் என்னவாக இருக்கிறது என்பதை நம்ம இங்கே பார்க்குறோம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் இரண்டு மொழி கொள்கையை வைத்துக்கொண்டு என்ன நீங்கள் வந்து இப்போ தமிழில் சாதிச்சிங்க? சரி, இப்போ இந்த மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய கேரளாவாக இருக்கலாம், கர்நாடகாவாக இருக்கலாம், இல்லை ஆந்திராவாக இருக்கலாம், மகாராஷ்டிராவாக இருக்கலாம், இங்கெல்லாம் வெளிவந்துள்ளக்கூடிய எத்தனை எத்தனை இலக்கிய படைப்புகள் இன்னைக்கு எங்கே மொழி எங்கே அழிஞ்சது? ஏன்னா அப்போ அவங்களுடைய அந்த தாய்மொழி என்ன அழியவா செஞ்சது? சரி, இந்த மும்மொழி கொள்கையில் அதாவது இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கையில் அந்த மும்மொழி கொள்கை, அந்த மும்மொழி கொள்கை என்ன சொல்கிறது? ஒரு முதல்ல வந்து தாய்மொழி அது அவசியம், கட்டாயம் தாய்மொழியில் மாணவன் பயில வேண்டும், அது தாய்மொழி அவசியம். இரண்டாவது வந்து ஏதாவது ஒரு இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழி, அது ஹிந்தின்னு யாரும் சொல்லலை, நீ மலையாளத்தை வேணாலும் படிக்கலாம், நீ சமஸ்கிருதத்தை வேணாலும் படிச்சுக்கலாம், இல்லை நீ வந்து கன்னடத்தை வேணாலும் படிச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு மொழி. மூன்றாவதாக இருக்கக்கூடியது ஏதோ ஒரு வெளிநாட்டு மொழி. இதுதான் இப்போ சொல்கிறது. அப்போ இது எதற்காக இன்றைக்கி இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதையும் நம்ம ஸ்ரீ டிவியில் அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடியதான். அந்நிய மொழிகள் இங்குள்ள தாய்மொழிகளை, இங்குள்ள மொழிகளை அழித்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்நிய மொழியினால் நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடும் அழிகிறது. அப்போ நம்மளுடைய மேம்பட்ட அந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நம்மளுடைய எல்லாத்தையும் மீட்டுருவாக்கம் செய்வதற்கு நம்மளுடைய மொழிகள் தான் இன்றைக்கி வந்து அதற்கு அடிப்படையாக நம்மளுடைய மொழிகள் தேவை. நம்மளுடைய மொழிகள் வளர்ந்தால்தான் நம்மளுடைய கலாச்சாரமும் பண்பாடும் இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவும். இதற்காகத்தான் நாங்கள் இந்த மொழிகளை கற்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு தேசிய ஒருமைப்பாடும் இதில் ஏற்படும். இதெல்லாம் இன்னைக்கு வந்து இவர் சொல்லியிருக்கார். இதை தான் நாமளும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த கலாச்சாரத்தையும் இன்னைக்கு அழிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களையும் மீட்டுருவாக்குவதற்கு இன்னைக்கு இருக்க போகிறது அந்த இங்கே இருக்கக்கூடிய தாய்மொழிகளும் இங்கே இருக்கக்கூடிய பிராந்திய மொழிகளும் தான். ஆனால் இவங்க ஏன் இதை எதிர்க்கிறாங்கன்னு நம்ம அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க ஏற்கனவே இப்படி ஒரு மொழி அரசியலை வச்சு தான் இவங்க வந்து, அதாவது பல சுயநல அரசியல்கள் மூலமாக தான் ஆட்சியை பிடிச்ச ஆட்கள் இவங்க. அப்படி ஒரு அரசியல் தான் இந்த வந்து மொழி அரசியல். சரி, அப்படியே இன்றைக்கி இந்த ஹிந்தி எதிர்ப்புக்கு இவங்க பேசுகிறானாலும் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது இவங்களால் தொடங்கப்பட்டது கிடையாது. இது இவங்க ஒன்றும் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தொடரல. அதான் எப்பயுமே இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை தான்.
இன்ஷியல்
அடுத்து எவ்வளோ ஒருத்தன் பண்ணான்னா அது வந்து கேட்சப் ஆகி அது மக்கள் மனதில் போய் சேரும். அதனால் நமக்கு ஒரு பயன் எடுக்குன்னா உடனே இவங்க போய் அதில் வந்து சேர்ந்துருவாங்க, இவங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. அதே வேலை தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துலேயும். ஆனால் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து முழுமையாக பெரிய அளவில் அதை எடுத்துகிட்டு போய் நடத்தின ஈவேரா என்ன, எதற்காக இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு கேட்கும் பொழுது, பாழாய் போன தமிழில் இல்லை கெட்டு போன அந்த தமிழில் இன்னும் மிச்சம் என்ன இருக்குது கெடுவதற்கு? ஆனால் தமிழ் வாழ்வதற்கோ இல்லை தமிழை வளர்ப்பதற்கோ இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் இல்லை, ஆங்கில மொழியை வளர்ப்பதற்காகத்தான் இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொன்னது இருக்குது.
திருக்குறள் அவர் என்ன திட்டினாரு, சிலப்பதிகாரத்தை என்ன திட்டினாரு, இங்குள்ள புலவர்களை எப்படி கேவலமாக பேசினாரு, எல்லாமே இன்றைக்கி இருக்குது. நான் ஒன்று ஒன்று இப்போ நான் இங்கே சொல்ல வேண்டியதே கிடையாது. இன்றைக்கி எல்லாருக்குமே இன்றைக்கி இது தெரியும். அவ்வளோ தூரம் வெளி உலகத்தில் இன்றைக்கி அதை எல்லாருமே இப்போ எழுதி போட்டாச்சு. அப்போ இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை இருக்கிறவங்க எப்படிங்க தமிழ் மொழியை வளர்ப்பார்கள்? அப்போ தமிழ் அழியணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த இது இப்போ இந்த ஈவேராவையினால் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி வந்தோம். ஏன்னா இந்த ஈவேரா நடத்தின போராட்டம் தான் இந்த மொழி எதிர்ப்பு போராட்டம். இந்த மொழி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து இவங்க ஒன்றும் நடத்தலை. சரி, இன்றைக்கி அந்த மொழி எதிர்ப்பு போராட்டத்தை ஒரு தியாகிகள் எத்தனை பேரை வந்து ஏதோ ஒரு அந்த மொழி தினத்தன்னைக்கு எதிர்ப்பு தியாகிகள் தினமும் ஒன்று வச்சுருப்பாங்க, அன்றைக்கி போய் மாலை போடுறதோட சரி. ஆக்சுவலாக என்ன அதில் ஒன்று இவனுக்கு ஏதாவது வச்சுருக்காங்களா? சரி, ஏதாவது ஒன்று தமிழுக்காக இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு இன்றைக்கி என்ன நடந்திருக்கணும்? பொது தேர்வில் கூட தமிழில் வர தமிழ் எக்ஸாமுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து எப்படினாலும் ஆப்சன்டீஸ் அதுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஒரு வருஷம் வருஷம் கூடிகிட்டே தான் போகுது, அது குறையிற மாதிரி தெரியல. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இன்றைக்கி தமிழ் எப்படி இன்றைக்கி வளர்ந்துருக்கணும்? உண்மையிலேயே நீங்கள் தமிழுக்காக இங்கே எல்லாரும் சரி, எவ்வளோ இலக்கியங்கள் எவ்வளோ படைப்புகள் இன்றைக்கி தமிழில் வந்திருக்கு சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு. அப்போ இவர்கள் வந்து தமிழ் மொழியை அழிப்பதற்கான ஒரு வேலையை தான் இங்கே வந்து இவங்க செஞ்சிட்ருக்காங்க. அந்த பாரதியுமே சொன்னதுன்னா, தாய்மொழியில் நீங்கள் வந்து கல்வி கற்காமல் அந்த அந்நிய மொழி ஆங்கில மொழி எப்படி நம்மளுடைய கல்வியை சீரழித்தது என்பதை அன்னைக்கே அவன் எழுதி வச்சுட்டு போனான். பார்க்குறோம் அதெல்லாம். அப்போ இது எல்லாமே தெரிஞ்சும் இவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இது வந்து வெறும்னா ஒரு அரசியலுக்காக இதை அவர்கள் செய்கிறார்கள். அதை தான் இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சரியாக குறிப்பிட்டு இன்னைக்கு அது பேசியிருக்கிறார். இப்படி வந்து ஒரு உங்களுடைய ஒரு சுயநல அரசியலுக்காக மாணவர்களினுடைய எதிர்காலத்தை புதைக்காதீர்கள். அதே நேரத்தில் நாம் வந்து எல்லா மொழிகளையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மீட்டுருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியையும் நீங்கள் வீணடிக்காதீர்கள். இதில் வந்து யாரும் வந்து மோடி அவர்கள் வந்து அரசியல் பண்ணுவதற்காக இதை எங்கும் கொண்டு திணிக்கவில்லை. இதில் ஹிந்தி திணிப்புங்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே கிடையாது. அப்புறம் வந்து பின்வாசல் வழியாக ஹிந்தி வருகிறது, இது மாதிரி ஏதோ கதையெல்லாம் கட்டி விடுறது, இதெல்லாம் இந்த எதுவும் வெறும் வெற்று அரசியல் அப்படி என்பதை இன்றைக்கி தெளிவுபடுத்தி பேசியிருக்கிறார். நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, எப்படி இன்னைக்கு வந்து நாங்கள் பின்வாங்க மாட்டோம், நாங்கள் நிதி தர மாட்டோம், இதில் இணைந்து தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார்களோ, அதே அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஸ்ட்ராங்காக இன்றைக்கி நிற்கிறாங்கல்ல, இது வந்து தொடர வேண்டும். இது வந்து இவர்களுக்கு இனி பிஜேபி அடிபணிந்த மத்திய அரசு அடிபணிந்து விடக்கூடாது. ஏன்னா இவர்களுடைய அரசியலுக்கு அடிபணிந்தால் மாணவர்களுடைய எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகும். அதனால் பிஜேபி அரசாங்கம் இதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்பது நம்மளுடைய எதிர்பார்ப்பு.